நரகம் பை டான் பிரவுன். அத்தியாயம் 12. நான் இங்கே இருப்பது தூதரகத்துக்கு தெரியுமா? லெங்டனுக்கு இந்த செய்தி உடனடி விடுதலை உணர்வை தந்தது. தூதரகத்தின் முதன்மை நிர்வாக அதிகாரி என்று தன்னை அறிமுகப்படுத்திக் கொண்ட மிஸ்டர் காலின்ஸ் உறுதியான மற்றும் தொழில்முறையாளருக்குரிய லயத்துடன் பேசினார். அவருடைய குரலில் ஒரு அவசர தொனியும் இருந்தது. மிஸ்டர் லெங்டன், நீங்களும் நானும் உடனடியாக பேசியாக வேண்டும். நிச்சயம் போனில் பேச வேண்டாம். இந்த விஷயத்தில் லெங்டனுக்கு எதுவும் தெளிவாக புரிபடவில்லை. ஆனாலும் தற்பொழுது அவர் அதில் குறுக்கிடவில்லை. உங்களை அழைத்து வர நான் ஒருவரை அனுப்புகிறேன். நீங்கள் எங்கே இருக்கிறீர்கள் என்றார் காலின்ஸ். சியானா பதட்டத்துடன் நகர்ந்தாள். ஸ்பீக்கர் போனில் ஏற்பட்ட இடைநிலை மாற்றத்தை கவனித்தாள். லெங்டன் அவளிடம் ஆமோதிக்கும் வகையில் தலையாட்டினார். அது முற்றிலும் அவளுடைய திட்டத்திற்கு ஏற்ப செயல்படும் நோக்கம் கொண்டதாக இருந்தது. நான் இங்கே பெனிசோன் லா ஃபியோரெண்டினா என்ற பெயருள்ள சிறிய ஹோட்டலில் இருக்கிறேன் என்ற லெங்டன் சில கணங்களுக்கு முன்னர் சியானா கை காட்டிய ஒரு கந்தலான தெருவோர கடையை உற்று பார்த்தார். அவர் காலின்ஸ்க்கு அந்த தெருவின் முகவரியை கொடுத்தார். பெற்றுக்கொண்டோம் என்று அவர் பதிலளித்தார். வெளியே எங்கும் செல்லாதீர்கள். உங்கள் அறையிலேயே இருங்கள். உங்களிடம் யாரையாவது உடனடியாக அனுப்பி வைக்கிறோம். அறை எண் என்ன? லெங்டன் ஒரு எண்ணை தயாரித்து வைத்திருந்தார். 39. சரி, இன்னும் 30 நிமிடங்கள். காலின்ஸ் தன்னுடைய குரலை தாழ்த்தி கொண்டார். மிஸ்டர் லெங்டன், நீங்கள் காயம் பட்டிருப்பது போலவும் குழப்பத்தில் இருப்பது போலவும் தோன்றுகிறது. ஆனால் நீங்கள் இப்பொழுதும் பாதுகாப்பாகத்தான் இருக்கிறீர்களா? பாதுகாப்பாகவா? அந்த கேள்விக்கு ஒரே ஒரு அர்த்தம்தான் இருக்க முடியும் என்பதை லெங்டன் உணர்ந்தார். அவருடைய கண்கள் சமையலறையில் இருந்த அந்த உயிரி குழாயை நோக்கிச் சென்றது. ஆமாம் சார், நான் இன்னும் பாதுகாப்பாகத்தான் இருக்கிறேன். காலின்ஸ் நன்றாக கேட்கக்கூடிய வகையில் மூச்சை இழுத்துவிட்டார். உங்களிடமிருந்து நாங்கள் எந்த செய்தியையும் கேட்கிருக்காவிட்டால் நாங்கள், ஆமாம், வெளிப்படையாக சொல்ல வேண்டுமென்றால் நாங்கள் மிக மோசமான விஷயத்தை யூகித்திருப்போம். இப்பொழுது எனக்கு நிம்மதி. நீங்கள் எங்கே இருக்கிறீர்களோ அங்கேயே இருங்கள், நகர வேண்டாம். 20 நிமிடங்கள். யாராவது ஒருவர் வந்து உங்கள் கதவை தட்டுவார்.
காலின்ஸ் வைத்துவிட்டார். மருத்துவமனையில் விழித்ததில் இருந்து தன்னுடைய தோள்கள் இப்பொழுதுதான் ஆசுவாசம் அடைவதை லெங்டனால் உணர்ந்து கொள்ள முடிந்தது. என்ன நடக்கிறது என்று தூதரகத்திற்கு தெரிந்திருக்கிறது. மேலும் விரைவில் எனக்கு இதற்கான பதில்கள் தெரிந்துவிடும். தன்னுடைய கண்களை மூடிக்கொண்ட லெங்டன் மெதுவாக மூச்சுவிட்டார். இப்பொழுதுதான் ஏறத்தாழ ஒரு மனிதனைப் போல் உணர்ந்தார். அவருடைய தலைவலி எல்லாம் பறந்து போய்விட்டது. இவற்றையெல்லாம் பார்க்க MI6 போன்று இருக்கிறது என்று ஜோக்கடிக்கும் தொனியில் கூறினாள் சியானா. நீங்கள் உளவாளியா? அந்த கணம் வரை தான் யார் என்பது பற்றி லெங்டனுக்கு எந்த ஐடியாவும் இல்லை. 2 நாட்களின் நினைவை இழந்துவிட்டு அடையாளம் காணப்படாத முடியாத சூழ்நிலையில் விடப்படுவோம் என்ற கருத்தாக்கமே அவருக்கு புரிந்து கொள்ள முடியாத ஒன்றாக இருந்தது. ஆனால் இதோ இப்பொழுது ஒரு சிதிலமடைந்த ஹோட்டலில் இருந்து 20 நிமிடங்கள் தொலைவில் இருக்கும் அமெரிக்க தூதரகத்தை பேச்சுவார்த்தைக்காக அழைக்க முடிகிறது. இங்கே என்னதான் நடக்கிறது? அவர் சியானாவை உற்று பார்த்தார். தாங்கள் பிரிய வேண்டிய நேரம் வந்துவிட்டது. அவர்கள் உணர்ந்து கொண்டனர் என்பதுடன் தங்களுக்குள் தீர்க்கப்படாத விஷயம் ஏதோ இருப்பதை போன்றும் உணர்ந்தனர். தன் கண் முன்னால் தரையில் விழுந்து உயிரை விட்ட அந்த தாடிக்கார டாக்டரையும் அவர் நினைத்து பார்த்தார். சியானா, உன்னுடைய நண்பர் டாக்டர் மார்க்கோனி அவருக்காக நான் மிகவும் வருந்துகிறேன் என்றார். அவள் வெறுமனே ஆமோதித்தாள். இதற்குள் உன்னை கொண்டு வந்து விட்ட காரணத்திற்காக நீ என்னை மன்னிக்க வேண்டும். மருத்துவமனையில் நீ இருந்த சூழ்நிலை வழக்கத்திற்கு மாறானது என்று எனக்கு தெரியும். விசாரணை என்று ஏதாவது வந்தால்? அவர் குரல் மங்கி போனது. பரவாயில்லை, ரொம்ப நாளைக்கு நான் இங்கே அந்நியராக சுற்றி கொண்டிருக்க மாட்டேன். சியானாவின் வாழ்க்கையில் இன்று காலையிலிருந்தே எல்லாம் மாறிவிட்டது என்பதை தொலைவாக தெரிந்த அவள் கண்களில் இருந்தே லெங்டனால் உணர்ந்து கொள்ள முடிந்தது. லெங்டனின் வாழ்க்கையும் கூட தற்போது குழப்பத்தில்தான் இருக்கிறது. இருப்பினும் தன்னுடைய மனம் அவளை நோக்கி செல்வதை அவர் உணர்ந்தார். அவள் என் வாழ்க்கையை காப்பாற்றினாள், நான் அவள் வாழ்க்கையை நாசமாக்கிவிட்டேன். அவர்கள் இருவரும் ஒரு நிமிடம் அமைதியாக உட்கார்ந்திருந்தனர்.
அவர்களுக்குள் இடையில் இருந்த காற்று கனத்திருந்தது. அவர்கள் இருவருமே பேசிக்கொள்ள விரும்பினாலும் பேச எதுவுமில்லை. மேலும் அவர்கள் அந்நியர்கள். சாலையில் இருக்கும் ஒரு பிரிவு கல்லை அடைந்திருக்கும் ஒரு குறுகிய விசித்திரமான பயணத்தில் அவர்கள் தற்பொழுது தங்களுக்கான பாதைகளை கண்டடைய வேண்டியிருக்கிறது. சியானா என்றார் லெங்டன் இறுதியாக. தூதரகத்துடன் இந்த விஷயத்தை நான் பேசி தீர்த்தவுடன் உனக்கு நான் உதவக்கூடிய விஷயம் என்று ஏதேனும் இருக்கிறதா? இருந்தால் சொல்லு ப்ளீஸ். நன்றி என்று கிசுகிசுத்த அவள் தன் பார்வையை துயரத்துடன் ஜன்னலை நோக்கி திருப்பிக் கொண்டாள். நிமிடங்கள் கடந்து கொண்டிருக்கையில் சியானா புரூக்ஸ் தன்னுடைய இந்த நாள் ஏன் இப்படி கடந்தது என்று யோசித்தபடியே ஜன்னலுக்கு வெளியில் பார்த்து கொண்டிருந்தாள். அதற்கு காரணம் அட்ரினலில்தான் என்று அவளுக்கு தெரியும். ஆனால் அந்த அமெரிக்க பேராசிரியரிடம் தன்னிடத்தில் ஏற்பட்டிருக்கும் ஈர்ப்பு அவளுக்கே வினோதமாக தெரிந்தது. அவர் அழகாக இருப்பதற்கும் மேலாக நல்ல மனம் கொண்டவராகவும் இருக்கிறார். இன்னொரு வாழ்க்கையில் ஏதோ ஒரு இடத்தில் ராபர்ட் லெங்டன் போன்ற ஒருவருடன் தான் அவள் வாழ விரும்பியிருந்தாள். அவர் என்னை விரும்ப மாட்டார், நான் சேதப்பட்டவள் என்று நினைத்து கொண்டாள் சியானா. அவள் அந்த உணர்ச்சியில் சிக்கி தவித்த போது ஜன்னலுக்கு வெளியிலிருந்த ஏதோ ஒன்று அவளின் கவனத்தை ஈர்த்தது. அவள் நிமிர்ந்து உட்கார்ந்தாள். தன்னுடைய முகத்தை அந்த கண்ணாடியில் பதித்து தெருவை உற்று நோக்கினாள். ராபர்ட், அதோ பாருங்கள். அந்த தெருவில் பென்சியோன் லா ஃபியாரண்டினா ஹோட்டலுக்கு முன்பாக அப்பொழுதுதான் உருமிக் கொண்டு நின்ற பளபளப்பான கருப்பு நிற BMW motor சைக்கிளை லெங்டன் கவனத்துடன் கூர்ந்து பார்த்தார். மெலிந்தும் வலுவாகவும் காணப்பட்ட அதன் டிரைவர் தோலாடையும் ஹெல்மெட்டும் அணிந்திருந்தாள். அவள் அந்த பைக்கை முன்னும் பின்னும் ஓட்டி பளபளப்பான அந்த ஹெல்மெட்டை கழற்றிய போது லெங்டன் மூச்சுவிட மறந்தது சியானாவிற்கும் கேட்டது. அந்த பெண்ணின் தலைமுடி ஸ்டைலில் எந்த மாற்றமும் இல்லை. அவள் தன்னுடைய பிரசித்தி பெற்ற கைத்துப்பாக்கியை எடுத்தாள். அதன் சைலன்சரை சரிபார்த்தாள். அதனை தன்னுடைய ஜாக்கெட் பாக்கெட்டில் செருகினாள். பிறகு ஆபத்தான அழகியாக அந்த ஹோட்டலுக்குள் நுழைந்தாள். ராபர்ட், சியானா கிசுகிசுத்தாள். அவள் குரல் அச்சத்தால் நடுக்கமுற்றிருந்தது. உங்களை கொல்ல அமெரிக்க அரசாங்கமே ஆள் அனுப்பியிருக்கிறது.